எல்லாருக்கும் பணிவான வணக்கங்கள். PGTRB 2025-26 வேகன்சி ரிலேட்டடான தகவல். கூடுதல் முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் அனுமதி. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27 PGT போஸ்ட்டை சரண்டர் செஞ்சுட்டு தேவைப்படும் இடங்களில் 26 கூடுதல் பணியிடம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒட்டுமொத்தமான கூடுதல் பணியிடம் என்பதை விட எந்த இடத்துல தேவையில்லையோ அதை எடுத்துகிட்டு போய் பொது தொகுப்பில் வச்சுட்டு தேவைப்படும் இடங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுக்கும் பொழுது ஒரு பணியிடம் இழப்பாக இருக்குது. இந்த ஒரு பணியிடம் இழப்பு கூட எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு பள்ளியில் சயின்ஸ் குரூப்போ ஆர்ட்ஸ் குரூப்போ மாணவர் எண்ணிக்கை அதிகமாகும் போது அந்த பாடப்பிரிவுக்கு எதுவும் பாடப்பிரிவு ஆசிரியரை திரும்ப மீட்டு பெறலாம். இது போன்ற தகவல் வேணும்னா Aayesha PGTRB 2025 WhatsApp group link description தர ஜாயின் பண்ணிங்க. கமெண்ட்டில் ஃபஸ்ட் மெசேஜ் பின் பண்ணிக்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த செயல்முறையோட பேசிக்கான விஷயம் என்னென்னா, உபரி ஆசிரியர்கள் பணி நிரவல் செயல்முறை தான் இந்த deployment. இந்த டிப்ளாய்மெண்ட்டால் தான் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 30/4/2025 தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்கத்தின் செயல்முறைகளை பார்க்கும் பொழுது 2024-25 கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் கூடுதல் முதுகலை ஆசிரியர் பணிகள் அனுமதி அளித்து ஆணை வழங்கப்படுகிறது. இது வந்து எந்தெந்த ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கோ, பர்டிகுலராக ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்தாலும் எந்த பாடப்பிரிவில் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது அந்த பாடப்பிரிவுக்கு தேவையான பாட ஆசிரியர்கள் அடிப்படையில் தேவைப்படும் இடத்திற்கு கொடுத்துருக்காங்க. அதே வகையில் இந்த பணியிடங்கள் புதியதாக தோற்றுவித்தது கிடையாது. ஏற்கனவே எங்கெங்கேயோ சர்ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் ஒன்றா எடுத்துன்னு வந்து தொகுத்து அதில் தேவைப்படுற 26 கொடுத்துருக்காங்க. இதில் 27 சரண்டர், 26 பெறப்பட்டுள்ளது, 1 இழப்பு. அந்த ஒரு இழப்பு கூட இனி வரும் காலங்கள் ஏற்பட்ட உபரி ஆசிரியர் பணி நிறைவில் எங்கே தேவைப்படும் போது பொது தொகுப்புலேருந்து கொடுத்துருவாங்கன்றது ஒரு நம்பிக்கை தான். இதை அப்படியே ஒரு படித்து பார்த்து இந்த தகவலை முடிச்சுக்கலாம். இது பேசிக்கலான விஷயம். 1/8/2024 நிலவரப்படி மேற்கொள்ளப்பட்ட பணியாளர் நிர்ணயம், student teacher ratio, staff fixation சொல்லுவாங்க. அதுதான் பணியாளர் நிர்ணயம் என்பது. அந்த 18 பர்டிகுலர்ஸ்ன்னு நம்ம பள்ளிக்கூடத்துறை அமைச்சர் சொல்லியிருப்பார். அந்த 18 பர்டிகுலர்ஸ் பேஸ் பண்ணி இப்போ தான் இது நடந்துன்னு இருக்குது. போன வருஷம் அவர் சொன்னது இப்போ தான் இதை அவுட்புட்டே வந்துட்டுருக்கு. ஸோ இந்த 18 பர்டிகுலர்ஸ் 2024 அடிப்படையில் ஸ்டாஃப் ஃபிக்சேஷனில் ஆசிரியர்கள் என்று உபரி என கண்டறியப்பட்ட surplus post without person 27 முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் சார்ந்த முதன்மை கல்வி அலுவலகம் சரண் செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவ்வாறு பள்ளிக்கல்வி இயக்குநர் பொது தொகுப்பிலிருந்து முதுகலை ஆசிரியர் சர்ப்ளஸ் வித்தவுட் பர்சன் பணியிடங்கள் 11 மற்றும் 12ஆம் வகுப்புகள் பயிலும் மாணவர் எண்ணிக்கை கூடுதல் ஆசிரியர் பணியிடங்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. சில பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் சிஓ ஆஃபீஸில் கோரிக்கை வச்சுருப்பாங்க, எங்களுக்கு இந்த பாட ஆசிரியர்கள் தேவைப்படுது. அந்த அடிப்படையில் தான் சரண் செய்யப்பட்டிருந்த 27 பணியிடங்களில் இப்படி 26 பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த 26 பணியிடங்கள் பொருளியல் 10, எக்கனாமிக்ஸ் ஒரு 10, ஃபிசிக்ஸ் ஒரு பணியிடம், கெமிஸ்ட்ரி ஒரு பணியிடம், உயிரியல் ஒரு பணியிடம், அதன் பிறகு காமர்ஸ் 13 பணியிடங்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக அப்பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கல்வி நலன் கருத்தில் கொண்டு கூடுதலாக அனுமதி அளித்து ஆணை வழங்கப்படும். இந்த கூடுதலாக அனுமதி அளித்து என்பது பள்ளிகளில் கூடுதல் ஆசிரியர் பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற பணியிடங்களில் கூடுதலாக கொடுக்கல, வெளியிலிருந்து தொகுத்து அதை கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி சொல்கிறதுனா, அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலாம்னு போல தான். இங்கேருந்து அங்கே கொடுக்குறாங்க, திரும்பவும் இங்கே ஸ்ட்ரென்த்து இருந்துச்சுன்னா அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க ஸ்ட்ரென்த்துக்கு வந்துச்சுன்னா. இது போன்ற தகவல் கிடைக்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பதுமை.